ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு 24/7 நடக்கிற விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ காலையில் மார்னிங் ஆக்டிவிட்டி தான் முதல் ப்ரோமோ, அது இன்னும் வரல. ஸோ லைவ் ஸ்ட்ரீம் ஆன பிறகு நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ராணவ் அவர்களுடைய ஒரு வாக்கியங்கள் வர வர வந்து நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிகர் பண்ணுற மாதிரி பேசுகிறாப்புல. ஸோ அது என்ன அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அடுத்து வந்து முத்து உடைய ஒரு பாயிண்ட்டை எடுத்துக்காமல் பாய்ஸ் டீம் எதுவுமே பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணம் நேற்று ஒன்று நடந்துச்சு. பட் அது அருண் வந்து எடுக்கிறாரா இல்லையாங்கிறத பார்ப்போம், என்னன்னு சொல்லி யோசிப்போம். அடுத்து ஒரு டாஸ்க் வந்து வைக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக முத்து அண்ட் சவுண்ட் வந்து பின்னிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இதெல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 8 தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ராணவ் நேற்று வந்து எல்லாரும் வந்து அவாய்ட் பண்ணுறாங்க, பயங்கரமாக டார்கெட்டு. ஸோ அவருக்கு வந்து ஓட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா விழ ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும் அவருடைய பேச்சு அப்படிங்கிறது சில நேரங்களில் எல்லை மீறுது அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. அதாவது முழுக்க முழுக்க ராணவ் வந்து பண்ணுறதெல்லாம் கரெக்ட் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்ல முடியல. ஸோ அதனால் அவரும் வந்து ஃப்ளாஸ் இருக்குது. அதாவது ஒரு ஒரு ஹியூமன் பீயிங்கும் கண்டிப்பாக ஃப்ளாஸ் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி கூட ஒரு டாஸ்க் வந்து வைக்கிறாங்க. எல்லாரும் வந்து ஆசனத்தில் நிற்கணும்னு சொல்லிட்டு மேலே கையை தூக்கிட்டு கால் ஒரு கால் வந்து சைடில் வச்சுட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதில் கூட சார் இவங்களாம் எதுக்கு சார் இந்த டாஸ்க் கொடுக்குறீங்க, இவங்க ஃபிசிக்கலாக ஃபிட்டாங்கிறதோட மென்டலாகவே முதல் இவங்க ஃபிட்டாக இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை. அப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா துடுக்கு துடுக்குன்னு வந்து விட்டுறாரு. அதாவது இன்னைக்கு காலைல கூட ஒரு பவித்ரா கூட ஒரு சின்ன ஒரு வாக்குவாதம் நடந்துச்சு. அதில் நீ ஒன்றும் பண்ண மாட்ற, நீ வந்து உன் ஆளுக்கு கூட எதுவும் கொடுக்க மாட்ற, காசு எதுவும் செலவு பண்ண மாட்ற அப்படின்ற மாதிரி பவித்ரா டென்ஷன் ஆயிடுச்சு. என்ன நீ ஓவராக பண்ணிகிட்டு இருக்க, நான் காசு கொடுத்தேன், நீ தான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, நீ என்கிட்ட பேசாத முத அப்படின்ற மாதிரி ராணா வந்து திட்டி விட்டுருச்சு பவித்ரா. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டிகேட் பண்ணுற மாதிரி பண்ணுறாப்புல. ஸோ அது வந்து கண்டிப்பாக இப்படி பண்ணால் அது ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். ஆக்சுவலாக எல்லாருமே ஒரு வெறுக்க ஆரம்பிப்பாங்க, இவர் வந்து ஒன்றாயிருவார் அப்படிங்கிறது தான். But it's good, it's something working. அதில் நான் வந்து மாற்றுக்கிறது சொல்ல. பட் அது வந்து ரொம்ப சில நேரங்களில் அவரே வாண்டடாக சில கமெண்ட்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஃபிசிக்கலாக நீங்கள் வந்து ஃபிட் இல்லை, அதாவது ஃபிசிக்கல் ஃபிட் எதுக்கு பார்க்குறீங்க, மென்டலாக நீங்கள் ஃபிட் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறது. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராணவ் வந்து தவிர்த்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா அது வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்குமே வந்து ஒரு பேசிக்காக ஒரு ஹர்ட் ஆகும், என்னடா அவன் இப்படி பண்ணுறான் இப்படி பேசுகிறான் அப்படின்ற மாதிரி. ஸோ அதை அவர் தகர்த்தெறிய வேண்டும் ஒரு ப்ராப்பரான ஒரு கண்டஸ்டன்ட் ஆகிறதுக்கு. இப்படியே பண்ணிகிட்டு இருந்தாருன்னா நிஜமாவே மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னடா அவன் சும்மா கண்டென்ட்டுக்காக இதை பண்ணிகிட்டு இருக்கான், லூஸ் தான் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி ஒரு பேர் வந்துடும் ராணுவுக்கு. ஸோ நேற்று வாங்கின பேரெல்லாம் ஒரே நேரத்தில் வந்து அடிச்சு தூக்குற மாதிரி ஆயிரும். So play it sensibly and also நீங்கள் விட்டு கொடுக்காம விளையாடுங்க அப்படிங்கிறது தான். ஆனால் அருண் வந்து வச்சு செய்கிறான் எல்லாத்தையுமே. தீபக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கலாய்ச்சிட்டு முத்து ஒழுங்காக வந்து போஸ்டரில் இல்லைன்னு சொல்லி கலாய்க்கிறாரு. உடனே அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவன் ராணுவ சொன்னோடனே நீ ரொம்ப ஓவராக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாத, ஓரமாக போய் உட்காரு, விஷால் நீ வாயை மூடு அப்படின்ற மாதிரி வைஸ் பிரின்சிபலாக அருணுடைய அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முத்துவோடைய இன்புட்ஸ் வந்து பிரின்ஸிபாலுக்கே தேவைப்படுதுன்னா பார்த்துக்கோங்களேன். ஆக்சுவலாக திருடின பொருட்கள்லாம் தேடுறதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிக்கும் பொழுது முத்து தான் ஒரு ஐடியா கொடுக்குறாப்புல. அதாவது இவர் என்ன யோசிச்சாருன்னா, எல்லாத்தையும் நம்ம ரேண்டமாக போய் பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி. அப்படி பார்த்தா வேலைக்கு ஆகாது, எல்லாத்தையும் ஒரு இடத்துல உட்கார வச்சு நிற்க வச்சுக்கோங்க, அதில் ஒரு 3 ஸ்டூடெண்ட் நீங்கள் எடுத்துக்கோங்க, எடுத்துட்டு டீச்சர்ஸு ஸ்டாஃப்ஸ் எல்லாம் சேர்ந்து உட்காந்து பிரின்ஸிபல் எல்லாம் இருந்து அப்போ நீங்கள் தேடினீங்கன்னா ஈஸியாக கிடைக்கும். இப்போ வந்து சரி அதெல்லாம் ஓகே, அதை நான் பண்ணலாம், பட் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க, அது எனக்கும் தெரியும் அப்படின்ற மாதிரி அருண் சொல்லிட்டான். பட் ஆனால் அவனுக்கு அந்த சிந்தனை வந்து வந்துச்சாங்கிறது தெரில. பட் வந்தாலும் வந்திருக்கும். ஏன்னா அது அப்படி தான் பண்ணணும், ஆக்சுவலாக அப்படி தான் பண்ணுவோம், அதான் பேசிக்கு. பட் இருந்தாலும் என்னோட இன்புட் வந்து அங்கே சொல்லிட்டு தான் இருக்கான். அந்த நேரத்தில் அருண் வந்து இதை நான் வந்து பிரின்ஸிபல் நீங்கள் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு வாரத்தை கூட சொல்லல. அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது, அது ஒரு சொல்லியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா பாய்ஸ் வந்து இன்னமும் முத்துவை நம்புற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் இருக்குது. அது அப்படியே ஊர்ஜிதமாகுது இந்த கிளிப்பு பார்த்தாலே, என்னடா அது இப்படி கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி. அடுத்து இன்றைக்கி ஒரு டாஸ்க் வந்து காலையில் ஜெஃப்ரி அரேஞ்ச் பண்ணுறாப்புல. அதில் வந்து கையை தூக்கிட்டு காலை அப்படி சைடில் வச்சுட்டு நிற்கணும் அப்படின்ட்டு அதில் எல்லாரும் சிறப்பாக பண்ணுறாங்க. அதில் வந்து அன்ஷிதா நல்லா டஃப் ஃபைட் கொடுத்தாங்க. சௌந்தர்யாவுக்கும் முத்துவுக்கும் தான் லாஸ்ட் போட்டி. அதில் முத்து ஜெயிச்சிடுறாரு. ஸோ ரொம்ப அருமையாக இருந்தது இந்த டாஸ்க்கு. அவ்வளோதான் கைஸ், மற்றபடி வேறு எதுவும் லைவ்ல நடக்கலை. நான் அந்த மார்னிங் ஆக்டிவிட்டி முடிஞ்சுன்னா அடுத்த வீடியோ பண்ணுறேன். ஓகேங்களா? உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Thank you.